அவருக்கு உண்மையா இருக்க முடியல, ஜீவன் கொடுத்த தேவனுக்கு உண்மையா இருக்க முடியலையா அப்படின்னு தெரியல, என்ன கேட்டிருக்கிறீங்கன்னு இப்போ கேட்கவும் வேற முடியாது, இருந்தாலும் பரவாயில்ல. அநேக முறை ஜீவனா அது என்னன்னு தெரியல, ஜீவன் தேவன் கொடுத்தும் அவருக்கு உண்மையா இருக்க முடியலன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. மரணம் என்னை தொடருதுன்னு எழுதியிருக்கிறாங்க. எனக்கு மட்டும் ஏன் எதுவுமே சரியாக நடக்கலை? ஹோலி ஸ்பிரிட் கூட கிட்ட நெருங்கணும்னு நினைக்கிறேன், பட் முடியல. அதுதான் மறுபடியும் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன பதில் தான். நம்ம ஆண்டவர் கூட என்ன பண்ணியிருப்போம், கேப் விட்டுருப்போம். அதனால தான் நமக்கு என்ன பண்ணல, எதுவுமே சரியாக நடக்கலை. ஸோ ரெண்டாவது நான் சொல்கிறேன் பாருங்க, ஐயா கூட நம்ம ப்ரேயர் ஆரம்பிக்கும் போது சொல்லியிருந்தார், அப்பாவுக்கு என்ன ஆசை, புள்ள கூடவே இருந்தால் தான் சந்தோஷம். அப்போ அதே போல தான் நம்ம ஆண்டவர் கூட இருந்தோன்னா ஆண்டவர் நமக்கு எல்லாமே பண்ணுவார். நம்ம ஆண்டவர் விட்டு கொஞ்சம் வழி மாறினா தான் பல போராட்டம், பல கேள்வி, பல குழப்பம் எல்லாம் எங்கேருந்து வருது? அப்பா விட்டு தூரம் போகிறதுனால தான் நமக்கு அது நடக்குது. ஸோ எதுவுமே சரியா போல, எதுவுமே சரியா நடக்கலைன்னா அப்போ நாம் ஆண்டவருடைய சித்தத்துக்காக காத்திருக்கிறோமான்னு யோசித்து பாருங்க. நமக்கு நடக்கிறது ஆண்டவர் சித்தமா இருக்கணும்னு எத்தனை பேர் நினைக்கிறீங்க? எது நடந்தாலும் ஆண்டவர் என்ன பைபிள் சொல்லுது, உக்காந்தாலும் எழுந்தா கூட என்ன பண்ணுங்க, அவருக்கு பிரியமா அவருக்கு என்ன சித்தமோ அதன்படி உக்காரணுமா, அதன்படி எழுந்துக்கணுமா. ஒரு உக்காந்து எழுந்துக்கிறதுலே அவர் சித்தத்தை எதிர்பார்க்கணும்னு பைபிள் நமக்கு சொல்லிக்கிறதுனா, உங்களுக்கு நடக்கிற வேலையாக இருந்தாலும் சரி, அது ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, வாங்குற சம்பளமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு போட்டிருக்கிற அந்த ப்ரொமோஷனாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ஆண்டவருக்கு சித்தமான்னு முதல்ல பாருங்க. நீங்க நினைக்கிறது நடக்கலை, ஓகே, ஆனா ஆண்டவர் நினைக்கிறது நடக்குதான்னு பாருங்க. அது சரியா நடந்துச்சுன்னா நீங்க கவலைப்பட தேவையில்ல. ஆமென். அதாவது வந்து எப்படி சொல்றது, அக்கினியில விழமாட்டோம் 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 வைராக்கியமா இருந்தாங்க, ஆனா போட்டாங்க. ஓகேவா? அவங்க நினைச்சது நடக்கல, ஆனா ஆண்டவர் ஒண்ணு நினைச்சாரு, என்ன வேணா நீ பண்ணு, என் பிள்ளைங்களுடைய முடி ஓரம் கூட கருகாது. அவர் நினைச்சது நடந்துச்சா? அதே தான் நம்ம வாழ்க்கையிலும். நம்ம நினைக்கிறது நடக்கலன்னு கவலைப்படாதீங்க. அதை விட பயங்கரமா ஒரு ஸ்கிரிப்ட் ஆண்டவர் பிளான் பண்ணியிருக்கிறார் நம்ம வாழ்க்கையில, அது நடக்கும். சரிங்களா? அது நடக்கும்போது உங்களால வந்து அதை வந்து கிரகிக்கவே முடியாது. நம்ம நினைச்சது நடந்திருந்தா கூட எப்படி இருக்காது, இது எவ்வளவு பெரிய மகிமை நீங்க என்ன பண்ணுவீங்க, கண்டிப்பா உணர்வீங்க. ஸோ அதனால நீங்க எது நடக்குது அப்படிலாம் கவலைப்படாதீங்க. கர்த்தரை தேடுறவங்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆமென். இந்த வசனத்தை விட ஒரு பெரிய தீர்க்க தரிசனமே கிடையாது. கர்த்தரை நீங்க தேடினீங்கன்னா ஒரு நன்மை கூட உங்களுக்கு குறைவா இருக்கவே இருக்காது. இப்ப சொல்லுங்க, எது நடந்தானா நடக்கலாம்? நான் அவரை தேடுறேன், எனக்கு ஒரு நன்மையும் குறைவில்லை, ஏன்னா அவர் நடத்துறாரு. இதை விட ஒரு திருப்தியான வாழ்க்கை நமக்கு இல்லை. அதனால கிடைக்காததை நினைச்சு என்ன பண்ணாதீங்க, நடக்காததை நினைச்சு கவலைப்படாதீங்க. உங்க கூட நடந்து வர தெய்வத்தை பாருங்க, சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க. ஏசப்பா என் கூட இருக்கிறாரு, சந்தோஷமா உங்க வாழ்க்கையில நீங்க போங்க. ரெண்டாவது அடிக்கடி மரணம் தொடருது, நிறைய முறை ஆண்டவர் என்னை காப்பாற்றிருக்கிறார், உயிரை கொடுத்துருக்கிறாரு, ஸோ ஆண்டவருக்காக என்னால் வாழ முடியல அப்படின்னு கவலைப்படாதீங்க. நீங்கள் இந்த ப்ரேயருக்கு வந்திருக்கீங்களே, அப்போ இந்த ப்ரேயருக்கு வந்ததே பார்த்தீங்கன்னா ஆண்டவர் உங்களை நடத்துகிறாருன்னா அர்த்தம். உங்களை நடத்தி தான் இங்கே கொண்டு வந்திருக்கிறார். அப்போது மரணம்ன்றது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகிற மாதிரி தான். அது ஒரு விஷயமே நமக்கு கிடையாது, சரிங்களா? மரணத்தை பற்றி நீங்கள் பெருசாலாம் யோசிக்காதீங்க. நான் கூட ஒரு சில அந்த மரண பயத்தெல்லாம் என் வாழ்க்கையில் பார்த்துருக்குறேன். எதாவது ஆகிடுமோ, கிட்ட போயிட்டு வந்த மாதிரிலாம் இருந்திருக்கும். ஆனால் அது ஒரு அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப ஒரு பெருசாலாம் அப்புறம் எனக்கு தோணுனதே கிடையாது. யோசிப்போம், எதுக்கு நம்ம தேவையில்லாமல் ஒரு வருஷம் ஜர்க் ஆகிட்டோமே நம்மளே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் யோசிச்சா இதே ஈசிஆரில் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 2 நினைக்கிறேன், 2023. சார் சரி 2 இல்லை 28. இதே ஈசிஆரில் காலையில் சர்ச்சுக்கு அதிகாலை ஜபம் வச்சுன்னு இருந்தாங்க. அங்கே போகிறேன், பிரிட்ஜு ஏறி இப்படி கட் பண்ணுறேன், பார்த்தீங்கன்னா ஒரு பன்னி கூட்டமே கிராஸ் ஆயிடுச்சு. பன்னி கூட்டம் கிராஸ் ஆயிடுச்சு பாருங்க. அந்த ஒரு பன்னி மேலே மோதி நம்ம வந்து எப்படி சொல்றது, இந்த சினிமேட்டிக்கில் வியூவில் தான் அப்படி இருக்கும், அப்படி பறந்து போய் விழுந்து இது தேய்ச்சின்னு போகிறதெல்லாம். அதை நான் எப்படிலாம் நான் சின்ன வயசுலேருந்து சினிமாலலாம் பார்த்துருக்கேனோ அதே மாதிரியே பறந்து போகிறேன். பைக்கும் நானும் சர்ருன்னு போகிறோம், பைக்கு கீழே நெருப்பு வருது. நான் அப்படியே பார்க்குறேன், நெருப்புலாம் பார்க்குறேன். அப்புறம் பார்த்தா பைக் ஒரு ஓரமாக போயிடுச்சு. நான் பார்த்தா பெல்ட் ஆக்ஷன் போயினுக்கிறேன். பிரிட்ஜு இங்கே விழுந்த அந்த பிரிட்ஜு அந்த இடத்துல போய் நிற்கிறேன். நான் நினச்சேன் பெரட்டிக்கினே போகிறேன். அப்படியே யோசித்தேன், ஃபுல் ஜாயிண்ட்டை விட்டுருக்கும் எப்படி இருந்தாலும் பிறண்டுக்கினே போகிறேன். அப்போ ஆண்டவர் கிட்ட கேட்டேன், ஃபோனு மட்டும் என் கையில் இருந்துட்டு ஆண்டவரே 108க்கு ஃபோன் பண்ணோம், அது மட்டும் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்ட்டு அந்த உழுந்துக்கினே போகிறேன். அப்படியே கேட்டுக்கினே போகிறேன், ஆண்டவரே ஃபோன் பண்ணோம், ஃபோன் பண்ணோம், 108க்கு ஃபோன் பண்ணோம், ஃபோன் மட்டும் எகிரக்கூடாது. அப்படி பார்த்தோம் ஃபோன் எகிரிடுச்சு. எங்கே எகிரிச்சுன்னு எனக்கு தெரியல. கடைசியாக தலை போயிட்டு ஹெல்மெட்லாம் கழட்டிக்கிச்சு. நான் வேறு ஹெல்மெட் போட்டு போயிருந்தேன், ஹெல்மெட்டும் கழட்டிக்கிச்சு. அடிச்ச ரோலில் கரெக்டாக அந்த கட்டை, அந்த செவுரு ஃபுட் பாத் மாதிரி இருக்கும் பாருங்க, பிரிட்ஜு ஓரமாகவே கட்டியிருப்பாங்க, நடைபாதை மாதிரி. அந்த கட்டையில் தலை போய் அடிக்க போகுது. அடிக்கும் போது பார்த்தா வேகமாக போன தலை அப்படியே நிற்கிது. இப்படியே பார்க்குறேன், என்ன இது இவ்வளோ தூரம் வந்தது இப்படி நின்றுச்சுன்னு பார்க்குறேன். கை பார்த்தா எல்லாமே வலிக்குது, ஜாயிண்ட் கிண்ட் எல்லாமே வலிக்குது. இப்போ அப்படியே இருக்கிறேன், திரும்பி பார்க்குறேன், ஃபோன் எங்கன்னு பார்க்குறேன், ஃபோன் தெரில. இப்போ ஆண்டவரே நான் எழுந்துக்கலாமான்றேன், அசைக்கிறேன், ஃபுல்லாக வலிக்குது, பயங்கரமாக வலிக்குது. ஆண்டவரே இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்ட்டு சோத்திரன்ட்டு கிருபை கொடுங்கன்ட்டு டக்குன்னு எழுந்துட்டேன். எழுந்துட்டு ஒரு ஒதுரு ஒதுருனேன், பார்த்தா ஒரு வலி கூட இல்லை, எல்லாமே சரியாயிடுச்சு. இப்போ வண்டி நடு ரோட்டில் இருக்கு.
வேகமாக ஓடி போயிட்டு அந்த வண்டியை நான் கடகடன்னு எடுத்துன்னு வந்து ஓரம் நிறுத்துறேன். பார்த்தா ஒரு 2 பேர் சர்ன்னு அந்த பைக் நின்னாங்க. தம்பி என்னாச்சு என்னாச்சு? நான் பார்த்தேன், அங்கேயே பார்த்தேன், நீங்கள் தானே? நீங்கள்? ஆமாம் ஆமாம். பார்த்தா பைபிள் வச்சுருந்தேன், பைபிள் கீழே வந்துச்சு. அவர் பைபிள் எடுத்து ஆண்டவர் தான்ப்பா உன்னை காப்பாற்றிக்கிறாருன்னு கொடுத்தாரு. அவங்க 2 பேரும் கிறிஸ்டியன், கரெக்டாக அந்த நேரத்துக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் சொன்னேன், அண்ணா ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணாங்க. என்னப்பா சொல்லு பண்ணா வேணும்? ஒன்றும் இல்லை, ஃபோன் டார்ச் மட்டும் ஆன் பண்ணி கொடுங்கன்னு. பார்த்தா என் ஃபோனை கண்டுபிடிச்சிட்டேன். கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், என்ன ஆச்சான்னு பாரு, நாங்கள் ஒன்றுமே ஆகலை, நல்லா கை, ஆனால் இந்த இடம் மட்டும் தேய்ச்சிக்கிச்சு, மற்றபடி எதுவுமே இல்லை. அப்புறம் ஹாஸ்பிட்டல் இதோ பக்கத்தில் தான் இருக்குப்பா, ஜிஹெச், அங்கே போயிடு அப்படின்னாங்க. சரி நான் ரொம்ப தேங்க்ஸ்னான்ட்டு இந்த வண்டி வேறு ஸ்டார்ட் ஆகுமான்னு தெரியல, அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. வண்டி நான் நினச்சேன் வண்டி வேலைக்கே ஆகாது போல, ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நானே வண்டி ஓட்டி ஜிஹெச்சுக்கு போனேன். என்னப்பா நாங்கள் இந்தமாரி ஊந்து எந்த வந்தேன். அவர் ஒருத்தர் பா 100ல் ஒருத்தம்பா நீன்னு, என்னண்ணா எல்லாத்தையும் நாங்கள் தான் போய் தூக்கின்னு வருவோம், நீ தான் நீயே வந்துக்கிற அப்படின்னாரு. அப்படிங்களா? உள்ளே போனேன். அப்புறம் பார்த்தா வா வா என்னாச்சு அந்த பிரிட்ஜா, வாங்க வாங்க அடிக்கடி இந்த மாதிரி நடக்கும் வாங்கன்ட்டு உள்ளே கொண்டு போனாங்க. அப்போ கூட நீங்கள் ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க போல நான் நினச்சிக்கினேன். அப்புறம் ஊசி போட்டாங்க. இது மருந்து வைக்கிறேன், எரியோண்ணா? ஆ வைங்கண்ணா. எரியுதா? ஆ எரியலங்க. இல்லை எரியலையா? இந்தா வைக்கிறேன். கடைசி வரையும் எரியல எனக்கு. தேவ பிரசன்னம் என் கூட இருக்கிறது தெரிஞ்சுது எனக்கு. உங்களுக்கு எவ்வளோ வேணா வச்சுக்கோங்க, எரியலைங்கன்ற. அப்புறம் மாத்திரை, நானே மாத்திரை வாங்கினேன், நானே பாட்டுன்னு வீட்டுக்கு போயிட்டேன். அப்புறம் பார்த்தா அன்றைக்கி ஃபுல்லாக கார் ஓட்டின்னு சுற்றின்னு இருந்தேன். ஒன்றுமே தெரில, என்ன நடந்துச்சுன்னே தெரில. ஆனால் ஒன்று தெரியும், தேவன் நம்மளை தப்பு வைக்க வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. அப்போது அந்த மரணத்தை அந்த டைமுக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் பின்னாடி தான் தெரிஞ்சுது, அதால் நம்மளை ஜெயிக்கவே முடியாது. ஏன்னா அதை ஜெயிச்சு ஒருத்தர் நமக்குள்ளே இருக்கிறதுனால நம்மளை மரணம் ஜெயிக்கவே முடியாது. நான் சொல்கிறேன் பாருங்க, நீங்கள் சாகணும்னா ஒன்று ஆண்டவர் நினைக்கணும், இல்லைன்னா நீங்கள் நினைக்கணும். வேற யார் நினச்சாலும் நீங்கள் சாக முடியாது. அல்லேலூயா. சில நேரங்களில் நம்ம நினச்சா கூட சாக முடியாது, ஏன்னா அவர் விட மாட்டார். ஆமென். ஸோ ஒய்ஃபு கோச்சின்னு போனால் விட்டுருவாங்களா?